வணக்கம், ஆயிஷா செய்திக்காக நான் உங்கள் ஆனந்தன். ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் வெப்சைட்டில் வருவதற்கு முன்னாகவே பத்திரிகை செய்தி வெளியாயிருக்கு. இது யூஸ்வலான நடைமுறை என்பது நம்முடைய ஆசிரியர் நண்பர்களும் தோழர்களும் தகவல் கொடுத்துருக்காங்க. ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் வெப்சைட்டில் தகவல் வெளியே வருவதற்கு முன்னால் பத்திரிகைகள், ஊடகங்கள், செய்தி சேனல்கள் வழியாக இந்த தகவல்கள் பொது செய்திக்காக அனுப்பப்படும். தலைமைச் செயலகம் சீஃப் செக்ரட்டரி வழியாக இந்த மாதிரி பொது தகவல் கொடுங்கன்னு அனுப்பப்படும் பொழுது இந்த தகவல்கள் ஊடகங்கள் வழியாக வெளியாகிறது வழக்கமான ஒரு நடைமுறை. அந்த அடிப்படையில் பார்க்கலாம், ஆசிரியர் தேர்வு வெப்சைட்டில் இன்றைக்கி இந்த தகவல் இல்லைனாலும் இன்னும் கூடுமான அளவில் வழக்கம் போல் நம்முடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் சொல்கிற மாதிரி விரைவில் டிஆர்பி வெப்சைட்டில் வெளிவரும். இந்த யூஜிசி நெட்டு வழிகாட்டு நெறிமுறைகளின் அடிப்படையில் செட் எக்ஸாம் வருகின்ற மார்ச் மாதம் ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது ஆகிய தேதிகள் சிபிடி மூலம் நடைபெறுகிறது என்பதை தெரிவிச்சுக்கிறாங்க. முக்கியமாக இதோட ஹால் டிக்கெட் ஏழு நாளைக்கு முன்னாடியே தான் ரிலீஸ் பண்ணுவாங்களாம். அதே மாதிரி தனியாக அனுப்ப மாட்டாங்களாம். இந்த தகவல் விரைவில் ஆசிரியர் தேர்வு வெப்சைட்டில் எதிர்பார்க்கலாம். மீண்டும் இது போன்ற தகவல் சந்திக்க ஆயிஷாவின் அச்சம் தவிர.